ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிங்கப்பெண்ணே சீரியலில் வந்து ஒரு வழியாக வந்து மகேஷ் வந்து நம்ம ஆனந்த் கிட்ட வந்து முறையிடுறாங்க. அன்போட லவ் பற்றி நீ கவலைப்பட்டு இருக்கா, அன்பு வந்து அந்த லவ் வந்து சொன்னானா சொல்லலான்னு தெரில. கண்டிப்பாக வந்து அவங்களோட லவ் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் வந்து அவங்களோட லவ் வந்து கண்டிப்பாக வந்து நிறைவேறும் அப்படின்னு ஒரு பக்கம் வந்து மகேஷ் வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் வந்து மகேஷ்க்கு வந்து உண்மை தெரிஞ்சு அவர் என்ன பண்ண போறாருன்னே தெரியல. ஒருவேளை வந்து அன்பு ஆனந்தியோட காதலை வந்து சேர்த்து வைக்க வாய்ப்பு இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. அப்படி நடந்தால் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு நிறைய ரசிகர்கள் வேறு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் வந்து என்ன நடக்கும்னு தெரியல. ஒரு பக்கம் வந்து ஆனந்தியோட அக்காவுக்கு வந்து திருமண ஏற்பாடு வந்து நடத்திட்டு இருக்காங்க. பேச்சுவார்த்தை நடந்துட்டு. அவங்க அப்பா வந்து மாப்பிள்ளை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க அக்காவுக்கு வந்து ஒரு 21 நாள் 40 நாளில் திருமணத்தை வந்து நடத்தி வச்சாதான் வந்து இந்த குடும்பத்தில் வந்து நல்லதே நடக்கும், அழகாக வந்து இந்த குடும்பத்தில் கெட்டதான் நடக்கும் அப்படின்னு குடுகுடுப்பாக வந்து சொல்லிட்டு விட்டான். அதனால வந்து என்னதான் நடக்கும் போதில்ல அடுத்தடுத்த எபிசோட பார்த்தான்னு தெரியும். ஆனால் வந்து அன்பும் ஆனந்தியும் வந்து ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு நிறைய ஆளுங்க ஆசைப்படுறீங்களோ கீழே கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்க. Bye friends.